பாஜக மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷியை அவரது இல்லத்திற்கு சென்று பிரதமர் மோடி சந்தித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். எல்.கே. அத்வானியை சந்தித்து ஆசி பெற்ற நிலையில் முரளி மனோகர் ஜோஷியை பிரதமர் மோடி சந்தித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். மோடி தற்போதுதான் எல்.கே. அத்வானியை சந்தித்து திரும்பியுள்ளார். மீண்டும் அடுத்த தலைவரை சந்தித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
பாஜக தலைமையிலான அதாவது மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவி ஏற்க இருக்கிறார். தற்போது கொஞ்சம் காலையில மாலை டைம்ல பாத்தீங்கன்னா பாஜகவுடைய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில தேசிய ஜனநாயக எம்பிக்களின் கூட்டமானது நடைபெற்றது. அது ஒரு மனதாக பிரதமர் நரேந்திர மோடி தேர்வு செய்யப்பட்ட மூன்றாவது முறையாக அவர் பதவி ஏற்கிறார். எனவே இதற்கான உரிமை கோரக்கூடிய வகையில குடியரசு சந்திக்க இருக்கிறார். கோர இருக்கக்கூடிய நிலையில இன்று பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய எல்.கே. அத்வானியை சந்தித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்று அவருடைய உடல்நலை குறித்தும் விசாரித்து அவரிடம் ஒரு சிறிது நேர சந்திப்பானது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து எல்.கே. அத்வானியை சந்தித்து அதன் பிறகு முரளி மனோகர் ஜோஷியை சந்தித்து அவருடைய வாழ்த்துக்களையும் பெற்றிருக்கிறார். குறிப்பாக இந்த இரண்டு நபர்களுமே பாஜகவிற்காகவும் முக்கியமான பல்வேறு போராட்டங்களும் அதே போல பாஜகவை பல்வேறு மாநிலங்களை வளர்த்தெடுப்பதற்கான முக்கிய பங்காற்றிய இருவரும் முக்கியமானவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில அதே போல பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மிகவும் ஆஸ்தான குருக்களாக இவர் இருக்கிறார்கள். ஏற்கனவே பாரத ரத்னா விருதை வந்து எல்.கே. அத்வானிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவிக்கும் போது அவர் வீட்டுக்கு சென்று அவருடன் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார். இந்த நிலையில தற்போது தான் மூன்றாவது முறையாக எல்.கே. அத்வானியும் அதே போல முரளி மனோகர் ஜோஷியும் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று பிறகு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று தன்னுடைய அந்த அதிகாரப்பூர்வ அந்த கடிதத்தை கொடுத்து ஆட்சிக்கான அந்த உரிமை கோர இருக்கிறார். அந்த அடிப்படையில இந்த சந்திப்பானது மிகவும் பாஜக தொண்டர்களுக்கிடையே வந்து ஒரு நெகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்கிறது.